அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. Brother, brother.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
அவரு வரல, அது இள ரத்தம் அப்படிதான் சொல்லி குதிக்குவாங்க. அவர் வந்து ஒரு ஒரு அன்பால அரவணைச்சோம்னா
பசங்களாம் அப்படிதான் இருப்பாங்க, கம்முன்னு
உங்க கையாலேயே கொடுங்க.
காலில் விழக்கூடாது, காலில் விழ இல்லை இல்லை பெரியவங்க காலில் விழக்கூடாது. இல்லை இல்லை பெரியவங்க காலில் விழக்கூடாது. இருந்தாங்க இருந்தாங்க இருந்தாங்க. நீங்கள் யாருக்காக காத்துட்டு இருக்கீங்களோ அவர் பேசுவார் இப்போ ரெண்டு வார்த்தை. இவ்வளோ சின்ன கிராமத்தில் இவ்வளோ க்ரௌடு வருவாங்கன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. எப்பவும் மாற்றத்துக்கு உங்களுக்கு தெரியும், மாற்றன்ற ஒரு அமைப்பு ட்ரஸ்ட் மூலியமாக ஒரு அமைப்பு ஆரம்பித்து அதில் மாற்றுத்திறனாளிங்களுக்கு ஸ்கூட்டி கொடுக்கறது, அப்புறம் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறது, அப்புறம் பத்து டிராக்டர் கொடுத்தது, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். பத்து டிராக்டர் கொடுத்துட்டேன். இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா என் மேனேஜர் வந்து சொன்னார், சார் வெளியே இன்னொரு டிராக்டர் ஆர்டர் பண்ணியிருக்கீங்களா, வெளியே நிற்குது சார்னு சொன்னார். இல்லையே, நான் பத்து டிராக்டர் ஆர்டர் பண்ணேன், அது கொடுத்துட்டு வந்துட்டேனே அப்படின்னு. வெளியே இன்னொரு டிராக்டர் நிற்குது பாருங்கன்னாரு. வெளியே போய் போனால் நம்ம SJ Suryah சார் நிற்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. இவர் மாற்றத்தில் சேரும்போது சார் சொன்னார், ஒரு எனக்கு ஷூட்டிங்லாம் பிஸியாக இருக்கும், நான் கேப் பார்த்து நான் வந்துடுறேன் மாஸ்டர், ஒன்று என்னால் முடிஞ்சதை நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இவ்வளோ பெருசாக பண்ணுவார்னு நினைக்கல. ஏன்னா ஒரு டிராக்டருடைய விலை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒம்போதுலேருந்து பத்து லட்ச ரூபா கிட்ட வரும். ஸோ அவருடைய சொந்த செலவில் இந்த டிராக்டரில் நான் ஒரு ரூபா கூட போடல. அவருடைய சொந்த செலவில் அந்த டிராக்டருக்கு அனுப்பி, அந்த டிராக்டர் கம்பெனிக்கு அனுப்பி அவரே அதை புக் பண்ணி என் வீட்டாண்ட இடத்துல நிற்க வச்சு ரொம்ப சந்தோஷம். அவர் சொன்னார், நீங்கள் போய் உங்கள் கையால் கொடுத்துருங்க மாஸ்டர். ஐயோ, மாற்றத்தினுடைய அழகு என்னன்னா யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ என் கையில் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது இல்லை சார், அவங்கவுங்க கையாலேயே பண்ண வைக்கணும். இதுக்கு அக்கௌண்ட்டுனே ஒன்றும் இல்லை, கஜானா இருந்தால் தான் எல்லாம் கை வைப்பாங்க, இதுக்கு கஜானாவே இல்லை. ஸோ யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அவங்க கையாலேயே வந்து பண்ணணும் சார். அப்புறம் நீங்கள் டிராக்டர் கொடுக்குறத விட அந்த ஊருக்கு மக்களுக்கு வந்து உங்களை பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு கூப்பிட்டேன். சார் இவ்வளோ பிஸி ஷெடியூல்லையும் ஹைதராபாத்லேருந்து இந்த நாளை ஒதுக்கி கொடுத்து, அதுவும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டைமிங்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இங்கே வந்திருக்காரு. மாற்றத்துக்கு நான் ஆரம்பித்த உடனே எனக்கு வந்து ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி வந்து சேர்ந்தார். தம்பி தம்பி கேபிஒய் பாலா, அறந்தாங்கி நிஷா, இந்த மாதிரி நிறைய பேர் என்னுடைய தாய்க்கு நிகராக நினைக்கிற என்னுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் இந்த டைமில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த டைமில் மாற்றத்துக்காக ஒரு டிராக்டர் கொடுத்த என்னுடைய நண்பன் சொல்லிக்கிறதுல எனக்கு பெருமையாக இருக்குது. ஜிகிர்தண்டால நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்ததோ அதே சந்தோஷம் இப்போ மாற்றத்தில் அவர் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறது.
ரொம்ப சந்தோஷம் எல்லாரையும் சந்திக்கிறதுல. இந்த தேனம்பாக்கம் மக்களோட சேர்ந்து உங்களை பத்திரிகை நான் சந்திக்க ரொம்ப சந்தோஷப்படுறேன். மாஸ்டரோட பழக்கம் வந்து எனக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சாலும் ஜிகர்தண்டா படத்தில் நடிக்கும்போது ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆனோம். அந்த ஜிகர்தண்டா படம் ஷூட்டிங் முடிஞ்சப்போ அங்கே ஒரு சித்தர் கோயில் இருந்துச்சு. அதுக்கு வந்து நம்ம போகலாம் வாங்கன்னு என்னை கூட்டிட்டு போனார் மாஸ்டர். ரெண்டு பேரும் மாஸ்டர்ஜியும் நானும் நடந்து போய் அங்கே போய் இருக்கும்போது என்ன அந்த சாமியை நான் கும்பிடும்போது மாஸ்டர்ஜி வந்து என் முதுகுல கை வச்சு உங்க ஆசையெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு மனசார சொல்லி சொன்னார். அவர் வந்து மற்றவர்களுக்கு வந்து அந்த அந்த உதவி செய்வதிலும் மற்றவர்களுடைய வா அன்பை காட்டுவதிலையும் மற்றவங்களுக்கு ஒரு ஒரு நேசம் காட்டுவதிலையும் அந்த அந்த தாய் உள்ளத்தை நான் எப்போதுமே நான் பார்த்துருக்கேன். நான் பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டிருக்கேன், சந்தோஷப்பட்டிருக்கேன்.
ஏன்னா இது அரசியலோட பின்னோக்கத்தில் இருக்கதான்றதும் ஒரு கேள்வி ஒன்று வருது. அந்த மாதிரி ஒரு அரசியல் இப்ப அரசியல் கட்சிக்காரங்க இப்ப வந்து பிரபலமா இருக்காங்க, ரசிகர்.
இல்ல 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 சார், எனக்கு எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. எனக்கு ஐடியா இல்லை, அம்மாவுக்கும் பிடிக்காது சார். அது அரசியல்.
இப்போ இந்திய அரசியல், அதாவது மத்திய அரசியல், தமிழக அரசியல் எப்படி இருக்கு? மோடி மூ- மூணாவதா பிரதமர் இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? தமிழகத்துல நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலும் திமுக வெற்றி பெற்றது, அது எந்த மாதிரி பாக்குறீங்க?
ஜெயிச்சவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இதுக்கப்புறம் ஜெயிக்க போறவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிஞ்சுக்க. அரசியல் ரீதியா எந்த இதுவும் வேணாம் sir.
சரி, இப்போ மாற்றம் அமைப்புல பல இளைஞர்கள் சேர்றதுக்கு விருப்பப்படுறாங்க.
Thank you so much sir.
அதை எப்படி உங்களை நாடணும்? அதை அது
ஆ அதுக்கு ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்கு, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருக்கு, எல்லாம் சேர்ந்துட்டு தான் சார் இருக்காங்க.
ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்கு, ட்விட்டர் அக்கௌண்ட்ல இருக்கு.
எல்லாம் அவங்கவுங்க சைடு அவங்கவுங்க உதவி செஞ்சுட்டு இருக்காங்க.
ஐயோ, நிறைய பேர் நானே பார்த்திருக்கேங்க.
அவங்க அவங்க எல்லாம் சொல்றது என்னன்னா, மாஸ்டர் உங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொல்றாங்க. இது அக்கௌண்ட்ல எனக்கு அக்கௌண்ட்டே இல்லை, மாற்றத்துக்கு அக்கௌண்ட்டே இல்லை. நீ பண்ணணும்னு நினைச்சின்னா நல்லது பண்ணினா அக்கௌண்ட் மேல இருக்க தவிர எனக்கு அக்கௌண்ட் இல்லை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.